அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். அதோடு இன்று மாலை வந்து தை பௌர்ணமி அந்த திதியானது ஆரம்பிக்கின்றது. மற்ற பௌர்ணமியை காட்டிலும் இந்த தை பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த தை பௌர்ணமி ஏன் விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உத்தராயண காலத்தோட முதல் மாதம் தான் தை மாதம். அந்த தை மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானதாக கருதப்படுது. அதனால இந்த தை பௌர்ணமி தினத்துல நம்ம வந்து இயற்கையை வழிபடுவதே, அதாவது வானத்தில் தெரியக்கூடிய முழு சந்திரனை நாம் வழிபடுவதே மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை நமக்கு கொடுக்குங்க. இதை தவிர நிறைய பேர் சத்யநாராயண பூஜை, லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை, குலதெய்வ வழிபாடு, சக்தி கலச வழிபாடு, அம்பாள் வழிபாடு, அதுக்கப்புறம் மலைக்கோவிலுக்கு சென்று அங்கே வந்து கிரிவலம் போவது, நீர்நிலைகளில் வந்து குடும்பத்தினர் ஒன்றாக கூடி அந்த சித்திரன்னங்கள்லாம் சாப்பிடுவது, இன்னும் சில பேர் மொட்டை மாடியில் அந்த நில ஒளிக்கு கீழே அமர்ந்து என் அம்மா வந்து உருண்டை பிடிச்சி தருவாங்க, அதை எல்லாரும் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் அதை வந்து பகிர்ந்து உண்ணுவது அப்படிங்கிற மாதிரி பல பழக்கங்கள் தொன்று தொட்ட காலத்திலிருந்தே நம்ம பின்பற்றிக்கிட்டு வரோம். ஏன் நம்ம இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரகாசமான நில ஒளி நம்ம உடம்பு மேலே படும்பொழுதே அது வந்து ஒரு புத்துணர்ச்சியை, பிரபஞ்சத்தோட ஆற்றலை நம்ம தோல் மூலமாக கிரகித்து கொள்ள முடியும். அது நமக்கு வந்து ஒரு புத்தி புத்துணர்வையும் ஒரு புது விதமான எழுச்சியையும் நமக்கு அது உண்டு பண்ணும். அதனால தான் இந்த பௌர்ணமி இரவுல கிரிவலம் செல்வது, கடற்கரைக்கு சென்று அந்த முழு நிலாவை பார்த்து மனம் மகிழ்வது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்கள்ல நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடும் மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் நல்ல பலனை தரும். இதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் புதன்கிழமை வந்து நம்ம சூரியனுக்கு வழிபாடு, அதாவது வெல்லம் போட்ட பாயாசம் செய்து வழிபடணுங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல வரும். அதுல இந்த தை மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறது பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருகிறது. அதனால முருகர் வழிபாடு நம்ம தாராளமாக செய்யலாம். ஆஹ் ஈசனுடைய வழிபாடு இந்த இன்றைய தினம் செய்யலாம். அதே போல அனைத்து பெண் தெய்வங்களோட வழிபாடு, உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வம் என்னவோ அவங்களை நினைத்து நீங்க வந்து இன்று இரவோ அல்லது நாளையோ வந்து இந்த வழிபாடுகளை செய்வது அப்படிங்கிறது நல்லது. தொடர்ந்து நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய சிறப்பான பதிவுகள் வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். பட் நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணாதான் அதை எல்லாத்தையுமே நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போது அந்த திதி நேரம் வந்து எப்போ ஆரம்பிக்குது, பௌர்ணமி திதிக்கான நேரம் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தை பௌர்ணமி நேரம் என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இன்று பிப்ரவரி பதினொன்று மாலை ஆறு ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்குகிறதுங்க. எப்போ முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பனிரெண்டு இரவு ஏழு இருபத்தி மூணு மணிக்கு இது வந்து முடிவடைகிறது. ஸோ இந்த நேரத்தில், அதாவது இரவு, இன்றைய தினம் இரவு முழு பௌர்ணமியாக நிலவு பிரகாசமாக வானத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த ஒரு சக்தி வாய்ந்த சுய பிரகடனத்தை, இந்த ஒரு வரியை நாம் உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக அதனுடைய முழு சக்தியும் நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கு மிக மிக சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது வெளியில. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்று பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு தை இருபத்தி ஒன்பது, ஒன்பது ப்ளஸ் இரண்டு, அதை ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா அதோட கூட்டுத்தொகை பதினொன்று. ஸோ பதினொன்று பதினொன்று இன்று இரவு பதினோரு பதினோரு மணிக்கு இதை மாதிரியான ஒரு சேர்க்கை சாதா நாட்களில் வரும்பொழுதே நமக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன்களை தரும். அதிலும் இன்னைக்கு தை பௌர்ணமி வேற, ஏன்னா ஆறு முப்பது மணிக்கு மேலே பௌர்ணமியும் ஆரம்பிக்குது. இந்த ஒரு அற்புதமான பிரபஞ்ச வசிய நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல், நாம் உச்சரிக்கக்கூடிய ஒரு சின்ன மந்திரம் கூட அப்படியே பலிக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதனை வந்து நடத்தி காட்டும். ஆனா நிறைய பேர் இதை நம்ப மாட்டாங்க, நீங்க வந்து சும்மா சொல்றீங்க அப்படின்ட்டுலாம் யோசிப்பாங்க. ஆனா இது வந்து நூத்துக்கு நூறு நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க. இத மாதிரி இந்த தேவதை வசிய எண்களை அந்த தேவதைக்குரிய நாள்ல நம்ம பயன்படுத்திக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய நிறைவேறாத ஆசைகள், இதை நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், எனக்கு இது நடக்கவே மாட்டேங்குது, இது அவ்வளோதான் அப்படின்னு நம்ம கைவிட்ட சில விஷயங்களை நீங்க இதை எனக்கு நடத்தி கொடு பிரபஞ்சமே அப்படின்னு நீங்க கேட்கும்பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் அதனை நடத்தி காமிக்கும். நிறைய பேருக்கு வெறும் தண்ணீர் வழிபாடு, பௌர்ணமி இரவுல தண்ணீர் வழிபாடே நிறைய பேருக்கு நல்ல பலன்களை தந்திருக்குது. நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பௌர்ணமி இரவுல வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக், நம்ம தண்ணீர்கிட்ட வேண்டிக்கிட்டு அதை வந்து நில ஒளி கீழே வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து நம்ம குடிக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன கேட்குறோமோ அது நிறைவேறும். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஆறு மாதங்களாவது செய்யணுங்க. ஒரு மாதம் மட்டும் செஞ்சுட்டு நமக்கு பலன் வரல அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடாது.
நம்முடைய சேனலில் இந்த லெவன் லெவன் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை பற்றி நான் நிறைய தடவை பேசியிருக்கிறேன். இந்த எண்கள்லேயே முதன்மை பெற்ற எண் அப்படிங்கிறது இந்த ஒன்றாம் நம்பர் தான். ஸோ இந்த இரவு சரியாக பதினோரு பதினோரு மணிக்கு, இதுக்கு வந்து எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, யார் வேணாலும் இதை வந்து இன்னைக்கு செய்யலாம். அதே போல் நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிந்த அனைத்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இன்று இரவு பதினோரு பதினோரு மணிக்கு நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு கரெக்டாக லெவன் லெவனுக்கு ஒரு லெவன் ஃபைவுக்கெலாம் நீங்கள் போயிட்டு நில ஒளி எங்கே உங்கள் வீட்டில் நல்லா தெரியுமோ அதற்கு கீழே அமர்ந்துடுங்க. ஒரு தரை விரிப்பு, ஒரு சின்ன பாய் இல்லை ஒரு டவல் போட்டு அது மேலே நீங்கள் உட்காந்துருங்க. நீங்கள் அண்ணாந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே நிலவு வந்து கரெக்டாக தெரியணும். அது பால்கனியோ அல்லது பின்னாடி தோட்டமோ அல்லது முன்னாடி கார் பார்க்கிங்கோ ஏதாவது ஒரு இடத்துல இருந்து நீங்கள் இதை செய்யுங்க. இப்போது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். இதை மட்டும்தான் உச்சரிக்கணும்னு எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து வேற எந்த மந்திரம் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சோ அதை கூட நீங்கள் உச்சரிக்கலாம். சில பேர் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து வேற சில மந்திரங்களை வந்து சொல்லலாம். ஸோ இதை தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மந்திரம். முதல் முறையாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ வாங்க அதை பார்க்கலாம். சர்வ காரிய சாதகம் ததாஸ்து அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் இன்று இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு நில ஒளிக்கு கீழே அமர்ந்து சரியாக பதினோரு பதினோரு மணிக்கு நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிச்சிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபரும் ஒன்றாக கூட்டாக சேர்ந்தும் இதை உச்சரிக்கலாம். அல்லது விருப்பப்பட்ட நபர்கள், நம்பிக்கையுள்ள நபர்கள் தனியாக போயும் நீங்கள் உச்சரிக்கலாம். இதை ஜஸ்ட் நீங்கள் வாயால் கொஞ்சம் சத்தமாக உச்சரித்தாலே போதும். அப்படி இல்லைன்னா கையில் நீங்கள் ஒரு டம்ளரில் குடிக்கிற தண்ணீரை வச்சுக்கிட்டு இதை நீங்கள் உச்சரிச்சுட்டு நிலவுக்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிடலாம். ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு சாதமாக சாதகமாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிங்கன்னா சர்வ காரிய சாதகம் ததாஸ்து, அப்படியே வந்து அனைத்தும் எனக்கு சாதகமாக நடக்கட்டும், இந்த பிரபஞ்சம் அதை நடத்தி வைக்கட்டும் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நன்றி.